அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பை படுகொலை செய்ய ஈரான் சதி செய்வதாக அமெரிக்க ஊடகங்கள் வெளியிட்டிருக்கும் செய்தியை ஈரான் மறுத்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
குடியரசுக் கட்சி ஜனாதிபதி வேட்பாளரை தாக்குவதற்கு சதி செய்ததாக சுமத்தப்படும் கொடிய குற்றச்சாட்டை ஈரான் நிராகரிப்பதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சின் பேச்சாளர் நாசர் கரானி நேற்று தெரிவித்தார். எவ்வாறாயினும் 2020 ஈரானின் மூத்த இராணுவ அதிகாரி ஒருவரை படுகொலை செய்வதற்கு உத்தரவிட்டதற்காக ட்ரம்புக்கு எதிராக ஈரான் வழக்கு தொடுக்க திட்டமிட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். ஈரானிடம் இருந்து ட்ரம்பின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக அண்மையில் அமெரிக்க நிர்வாகத்திற்கு தெரிய வந்திருப்பதாக அமெரிக்க அதிகாரிகளை மேற்கோள் காட்டி CNN நேற்று முன்தினம் செய்தி வெளியிட்டிருந்தது. அமெரிக்க ரகசிய சேவை ட்ரம்பின் பாதுகாப்பை பலப்படுத்தி இருப்பதாகவும் அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. எனினும் கடந்த சனிக்கிழமை பென்சில்வேனியாவில் இடம்பெற்ற ட்ரம்ப் மீதான படுகொலை முயற்சிக்கு ஈரானுக்கு தொடர்பில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 20 வயதான துப்பாக்கிதாரி ஒருவர் இந்த தாக்குதலை தனியாக செய்ததாக சந்தேகிக்கப்படுகிறது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.